என்னினும் மேம்பட்ட ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் காலம் தாழ்த்திய ஆசிரியர் திருநாள் நல் வாழ்த்து. என்னுடைய கவிதை மூன்று வெண்பாக்களை கொண்டது. 12 அடிகள். தலைப்பு: எல்லோரும் ஏற்கும் இறை. மடைமை கெடுப்பார், மனத்தை கெடுக்கும் தடைகள் அனைத்தும் தகர்ப்பார். உடைமையாய் கல்வியை நல்கிடுவார். கற்பிக்கும் ஆசிரியர் எல்லோரும் ஏற்கும் இறை. அன்பை விதைப்பார், அறிவை வளர்த்திடுவார். இன்பமாம் கல்விதனை ஈன்றிடுவார். நன்றெல்லாம் சொல்லினில் தந்திடும் சோர்விலா ஆசிரியர் எல்லோரும் ஏற்கும் இறை. இந்து ஹிந்து இயேசுவை ஏற்கார். கிறித்தவர் இந்துவை இஸ்லாத்தை ஏற்றிடார். எந்த மனிதரும் ஏற்றிடும் மாண்பமை ஆசிரியர் எல்லோரும் ஏற்கும் இறை. நன்றி.